வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் சாதாரணமான ஒரு பழமொழியின் ஆழமான அரசியல் பார்வை தான். காய்த்த மரமே கல்லடி படும்னு ஒரு பழமொழி. நாம கூட சின்ன வயசுல பார்த்தோம்னா, இந்த நல்லா காய்ச்சி தொங்குற பழம் தொங்குற க மரத்தை பார்த்தோம்னா ஒரு கல் எடுத்து அடிச்சு அது கீழே விழுந்தோன்னு எடுத்து சுவைச்சிருக்கோம். அதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவம். அப்படி இந்த பழமொழிக்கும் தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியான திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? திமுகவை அழிக்க முடியுமா? வாங்க விவாதிக்கலாம். கனிதரும் மரத்தைத்தான் எல்லாரும் தேடி வருவார்கள். திமுகவின் வரலாற்றை எடுத்து பார்த்தா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதும் சரி, போராட்ட களத்தில் இருக்கும் போதும் சரி, மக்கள் நலனுக்கான கனிகளை சுமந்திருக்கிறார்கள். மக்களுக்கான திட்டங்கள், சமூக நீதி தத்துவங்கள், மாநில உரிமை போராட்டங்கள், இதெல்லாம் திமுக சுமக்கும் கனிகள். திராவிடம் தந்த சுயமரியாதை, இடஒதுக்கீடு, Anna, கலைஞர் போன்ற தலைவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், இவையெல்லாம் தான் இன்றும் கோடிக்கணக்கான மக்களை திமுகவை நோக்கி வர செய்கின்றன. அதன் ருசியை அனுபவித்தவர்கள் தான் திரும்ப திரும்ப ஆதரவு தருகிறார்கள். திமுக ஒரு மரமாக இருந்திருந்தால் யாருமே திரும்பி பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் அதன் சமூக நீதி, மாநில சுயாட்சி போன்ற கனிகள் தான் அதை இன்றும் உயிர் துடிப்போடு வைத்திருக்கிறது. சரி, இவ்வளவு கனிகள் இருப்பதால் தான் கல்லடிகள் விழுகின்றன. இந்த கல்லடிகள் தான் திமுக சந்தித்த எதிர்ப்புகள், அவதூறுகள், விமர்சனங்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள். வெற்றிக்கனியை தட்டி பறிக்க நினைக்கும் போட்டியாளர்கள் கொள்கை ரீதியாக மாறுபட்டவர்கள் அல்லது வெறுமனே அந்த கனியின் ருசியை பிடிக்காதவர்கள் தான் இந்த அவதூறு கற்களை வீசுகிறார்கள். திமுகவின் வளர்ச்சியும் அது திரட்டி வைத்திருக்கும் மக்கள் ஆதரவும் தான் அவர்கள் எரியும் கல்லுக்கு காரணம். அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி மீதுதான் இத்தனை விமர்சன அம்புகள் எய்யப்படுகின்றன. யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத காய்ந்து வீணான மரமாக ஒரு கட்சி இருந்திருந்தால் அதை தேடி வந்து யாரும் கல்லெறிய மாட்டார்கள். ஏனென்றால் அதில் பறிக்க கனி எதுவும் இல்லை. இந்த இடத்தில் தான் இந்த கருத்து அப்படியே திமுகவிற்கு பொருந்துகிறது. கல்லடி படக்கூடாது என்பதற்காக மரம் கனி கொடுக்காமல் இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. கனி கொடுக்காமல் போவது அந்த மரத்தின் பேரிழப்பு, அது வீணாகி போகிறது என்ற அர்த்தம். அதே போலத்தான் திமுக தனது கொள்கைகளையும் மக்கள் நலன் சார்ந்த நோக்கங்களையும் எதிர்ப்புகளுக்கு பயந்து விட்டுவிட்டால் அதுவே அதன் அரசியல் வீழ்ச்சிக்கு அரசியல் வீழ்ச்சியாக மாறிவிடும்.
திமுகவை அழிக்க முடியுமா? அந்த பழமொழியின் வழியில் பார்த்தால் முடியாது. ஏனென்றால் அது கனி சுமக்கும் வரை, அதாவது மக்கள் நலன் சார்ந்த சிந்தனையோடும் சமூக நீதி கொள்கையோடும் இயங்கும் வரை அதன் மீது அவதூறு கல்லடிகள் எத்தனை விழுந்தாலும் அதன் வேர்கள் பலமாகவே இருக்கும். கல்லடி படுவதை விட கனி சுமப்பதுதான் முக்கியம் என்ற தத்துவத்தின்படிதான் திமுக இன்றும் இயங்குகிறது. விமர்சனங்கள், எதிர்ப்புகள், வீசப்படும் அவதூறு கற்கள் எல்லாமே திமுக ஒரு உயிர்ப்பு மிக்க மக்கள் நாடி வரும் சக்தியாக இருப்பதற்கான அடையாளங்களே. அது மக்கள் நலன் என்ற கனியை சுமக்கும் வரை அதை வேரோடு சாய்ப்பது சாத்தியமல்ல. மீண்டும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.